Praise the Lord. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் 14ஆம் தேதி ஆகிய இந்த புதன்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 20வது வசனம். The book of Genesis chapter 50 verse 20. நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்துவருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? யோசேப்பு சொன்ன ஒரு வார்த்தை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். யோசேப்புடைய வாழ்க்கையில அவனுடைய சகோதரர்கள் என்ன தீமை செய்தார்கள் அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? யோசேப்புனாலே அவங்களுக்கு பிடிக்கல. அதனால இந்த யோசேப்பை நம்ம எப்படியாவது உயிரோடு கொன்றுடலாம் அப்படின்றது தான் அவங்களுடைய திட்டமாக இருந்துச்சு. ஆனால் ஒரு சகோதரன் குறுக்கிட்டபடினால அவனை என்ன செய்தாங்க, குழியில போட்டாங்கன்னு பார்க்கிறோம். அதற்கு பிறகு என்ன செய்தார்கள், அந்த வியாபாரிகளிடத்துல அவனை விற்று போட்டார்கள். காசுக்காக சொந்த சகோதரன், சரி ஸ்டெப் பிரதராக இருந்தால் கூட சேம் ஃபாதர் இல்லையா, ஒரு அன்பு எதுவுமே அவங்களுக்கு இல்லை. அவங்க என்ன செய்தாங்க, காசுக்காக அவனை விற்று போட்டாங்க. இனிமேல் அவனை லைஃப்லேயே நம்ம பார்க்க மாட்டோம், அவன் என்ன பெரிய சொப்பனம் பார்க்கிறான், அவனுடைய காலில் போய் நம்ம விழுவோமா, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு அவங்களுக்கு அவன் மேலே அவ்வளோ பொறாமையா இல்லை கோபமா, ஏன்னா அவ்வளோ தூரம் தீமையான ஒரு காரியத்தை அவங்க செய்தாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அதை தான் அதுக்கப்புறமா நமக்கு எல்லாம் யோசேப்புடைய ஸ்டோரி நல்லா தெரியும். யோசேப்பு எகிப்துக்கு போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு, ஆனால் தேவனுடைய கரம் யோசேப்போடு கூட இருந்தபடியினால், தேவனுடைய திட்டம் யோசேப்போடு கூட இருந்தபடியினால ஆண்டவர் யோசேப்பை உயர்த்தினார். அல்லேலூயா. அவன் கண்ட சொப்பனத்தை போலவே இந்த சகோதரர்கள் அவனிடத்துல போய் மண்டியிடும்படியாக கர்த்தர் செய்தார் என்று நம்ம பார்க்கிறோம். இப்போ யோசேப்பு அவங்க மேலே மனம் இறங்கி அவங்க அப்பா அவங்க குடும்பத்தார் எல்லாரும் இப்போ எகிப்து தேசத்துல கோசேன் என்ற நாட்டையே அவங்களுக்கு கொடுத்து, அவங்கெல்லாம் நீங்கள் சந்தோஷமா இங்கே தங்கிருங்க அப்படின்னு அவங்கெல்லாம் தங்கி இருக்கிறாங்க. ஆனால் இப்போ என்ன நடந்துச்சுன்னா சூழ்நிலை மாறிடுச்சு. இப்போ யோசேப்புடைய அப்பா இறந்துட்டார், யாக்கோபு மரித்து போய்விட்டார். அப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன வந்துருச்சு, பயம் வந்துருச்சு. ஏன் பயம் வந்துருச்சு? அவங்களுக்கு என்ன பயம் வந்ததுன்னா, அப்பா இருந்த வரைக்கும் யோசேப்பு நம்மக்கிட்ட நல்லா நடந்துக்கிட்டான், ஆனால் இப்போ அப்பா இறந்துட்டாங்களே, இப்போ ஒருவேளை அவன் நம்மளை பழி வாங்கிடுவான், நம்ம பண்ண தப்பெல்லாம் அவன் மனசுல தானே இருக்கும், இப்போ நம்மளை பழி வாங்குவான், அப்பா இருந்தனால தான் அவன் அமைதியாக இருந்திருக்கிறான் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு பயம். அதனால தான் இந்த மாதிரி காரியம் நடக்கிறத பார்க்கிறோம். நான் அந்த வசனங்களை வாசிக்கிறேன். தங்கள் தகப்பன் மரணம் அடைந்ததை யோசேப்பின் சகோதரர் கண்டு, ஒருவேளை யோசேப்பு தம்மை பகைத்து நம்மை பகைத்து நாம் அவனுக்கு செய்த எல்லா பொல்லாங்குக்காகவும் நமக்கு சரிக்கு சரி கட்டுவான் என்று சொல்லி யோசேப்பினிடத்தில் ஆள் அனுப்பி, உம்முடைய சகோதரர் உமக்கு பொல்லாங்கு செய்திருந்தாலும் அவர்கள் செய்த துரோகத்தையும் பாதகத்தையும் நீ தயவு செய்து மன்னிக்க வேண்டும் என்று உம்முடைய தகப்பனார் மரணமடையும் முன்னே உமக்கு சொல்லும்படி கட்டளையிட்டார். அவங்களுக்கு எவ்வளோ பயம் பாருங்களேன். அவங்க ஒருத்தர் அனுப்புறாங்க யோசேப்பு கிட்ட. அதாவது அவங்க அப்பா சொன்ன மாதிரி, அதாவது அவங்க அப்பா மரணம் அடையிறதுக்கு முன்னால ஒரு காரியம் சொன்னாரு. என்ன காரியம்னா, உன்னுடைய சகோதரர்கள் உனக்கு பொல்லாங்கு செய்திருந்தாலும் அவர்கள் செய்த துரோகத்தையும் பாதகத்தையும் நீ தயவு செய்து மன்னிக்கணும் அப்படின்னு அவங்க அப்பா சொன்னாங்களாம். அப்பா சொன்னாதான் இவங்க சொல்லி ஆள் அனுப்புறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ பயம். அப்பா இருந்த வரைக்கும் நல்லா இருந்தான், அப்பா மறிச்சிட்டாரு, இப்போ என்ன வேணா அவன் செய்திருவான்னு சொல்லி அப்பா இப்படி ஒரு காரியத்தை சொன்னாங்க, நீ வந்து அவங்களெல்லாம் மன்னிக்கணும்னு தயவாக உன்னை கேட்டுக்கிட்டாரு உங்க அப்பா அப்படின்னு சொல்லி ஆள் அனுப்புகிறார்கள். ஆகையால் உம்முடைய தகப்பனாருடைய தேவனுக்கு ஊழியக்காரராகிய நாங்கள் செய்த துரோகத்தை மன்னிக்க வேண்டும் என்று அவனுக்கு சொல்ல சொன்னார்கள். அவர்கள் அதை யோசேப்புக்கு சொன்னபோது அவன் அழுதான். யோசேப்பு என்ன செய்யறாரு? அழுகிறார். இந்த மாதிரி அவங்க வந்து சொன்ன உடனே யோசேப்பு கண் கலங்கி அழுகிறத நம்ம பார்க்கிறோம். பின்பு அவனுடைய சகோதரரும் போய் அவனுடைய முன்பாக தாழ விழுந்து, இதோ நாங்கள் உமக்கு அடிமைகள் என்றார்கள். யோசேப்பு அழுத உடனே அந்த சகோதரெல்லாம் போய் தாழ விழுந்து, நாங்கள் உனக்கு அடிமையா இருப்போம்ப்பா, இனிமேல் நாங்கள் உங்களை அடிமையா நீ என்னை ட்ரீட் பண்ணலாம், நீ என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்குறோம், நீ எஜமான், நாங்கள் அடிமை அப்படின்னு சொல்லி அவங்க அந்த காலில் விழுறாங்க. இந்த சொப்பனத்தை தான் ஆண்டவர் அன்னைக்கு காட்டினார் இல்லையா? ஆனால் அன்னைக்கு அவங்களால அதை நம்ப முடியல. இன்னைக்கு அது அப்படியே நடக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் யோசேப்பு பாருங்க பிரியமானவர், யோசேப்பு அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நான் தேவனா? யோசேப்பு என்ன கேட்குறாரு? பயப்படாதீங்க, நீங்கள் பயப்படுறீங்கன்னு எனக்கு தெரியுது, நீங்கள் பயப்பட வேண்டாம். நான் என்ன தேவனா? நான் என்ன காடா? நான் என்கிட்ட வந்து நீங்கள் விழுறீங்களே, நான் என்ன தேவனா? நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், நீங்கள் எனக்கு தீமை செய்ய தான் நினைச்சீங்க. ஆனால் தேவனோ இப்பொழுது நடந்துவருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஆகையால் பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களோட பட்சமாய் பேசினான். அல்லேலூயா. என்ன செய்கிறான்? பயப்படாதீங்க, நீங்க எனக்கு தீமை செய்ய தான் நினைச்சீங்க, நீங்க எனக்கு தீமையான காரியத்தை தான் செய்தீங்க, ஆனா தேவன் அதை நன்மையாய் மாற்றினாரே. இன்னைக்கு எத்தனை ஜனங்கள் என் நிமித்தமாக உயிரோடு இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய பஞ்சம் எகிப்துல வருகிறது. யோசேப்பினுடைய ஆலோசனை நிமித்தமாக ஜனங்கள், வெவ்வேறு தேசத்திலிருந்த ஜனங்கள் வந்து அவங்க எல்லாம் பாதுகாக்கப்பட்டாங்க. அவர் சொல்லுகிறார், தேவனோ அநேக ஜனங்களுக்கு என்னை ஆசீர்வாதமாய் மாற்றினாரே, வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அந்த தீமையை நன்மையாய் முடிய பண்ணினாரே. அதனால நீங்க பயப்படாதீங்க, நான் உங்களை மட்டும் பராமரிப்பேன்னு நினைக்காதீங்க, உங்க பிள்ளைங்களையும் நான் பராமரிப்பேன் என்று சொல்லி அவங்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி அவர்களோடு பட்சமாக பேசினான். அவங்களுக்கு நான் பராமரிப்பேன்னு சொல்றான், ஆறுதலான வார்த்தைகளை சொல்லுகிறான், பட்சமா கைண்ட்னஸோட அவன் நடந்து கொள்ளுகிறான். பிரியமானவர்களே, யோசேப்பினுடைய இந்த ஸ்டோரியை நம்ம நினைக்கும் போதெல்லாம் எவ்வளோ ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இல்லை யோசேப்பு. இன்னைக்கு நம்மக்கிட்ட ஒரு சின்ன காரியம் ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்கன்னா நம்மளால என்ன பண்ண முடியல, அவங்கள மன்னிக்க முடியல, அவங்கள மறக்க முடியல, அவங்க எப்படி அப்படி செய்யலாம், அவங்க எப்படி அப்படி பேசலாம். யோசேப்பினுடைய சகோதரர்கள் செய்த காரியத்தெல்லாம் நம்ம யோசித்தா நம்மெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அப்படிதானே பிரியமானவர்களே? ஏன் நம்மளால மன்னிக்க முடியாது? ஏன் நம்மளால மறக்க முடியாது? உங்களுடைய குடும்பத்தார், சொந்த குடும்பத்தார் செய்த காரியமோ, இல்லை பிள்ளைங்களோ, இல்லை கணவனோ, இல்லை மனைவியோ, இல்லை மாமியாரோ, இல்லை நாத்தனாரோ, இல்லை ஃப்ரெண்ட்ஸோ, இல்லை உங்களுக்கு தெரியாதவங்களோ, இல்லை கூட பழகுறவங்களோ, கூட வேலை செய்கிறவங்களோ, ஒருவேளை நீங்கள் அவங்களுக்கு நன்மை செய்து அவங்க உங்களுக்கு தீமை செய்கிறாங்களா, எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும்? அவங்கள மன்னிக்கணும். ஆண்டவர் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குறாங்க? ஜீசஸுடைய ஃபாலோவர்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம், ஏசப்பான்னு கூப்பிடுறோம். அப்போ ஆண்டவர் என்ன நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க? தீமைக்கு தீமை செய்யாதுன்னு தானே சொல்கிறாங்க ஆண்டவர். யோசேப்பு அன்னைக்கு நினச்சிருந்தா அவன் தீமை செய்திருக்கலாம், பழி வாங்கணும்னு யோசேப்பு நினச்சிருந்தா கட்டாயமாக பழி வாங்கியிருக்கலாம். ஆனால் யோசேப்பு என்ன செய்யல? பழி வாங்கலை இல்லையா? அந்த இடத்துல அவன் அன்பை பிரதிபலிக்கிறான். நான் தேவன் அல்லன்னு என்று சொல்லுகிறான். தன்னை தாழ்த்துகிறான், அவங்கள மன்னிக்கிறான், அவங்கள ஆதரிக்கிறான், அவங்கள ஆறுதல் படுத்துகிறான், அவங்கள பட்சமாய் நடத்துகிறான். பிரியமானவர்களே, நம்மளாலையும் அப்படி செய்ய முடியும். அல்லேலூயா. நம்ம எல்லாரையும் மன்னிக்க நம்மளால முடியும். நீங்க யாரையாவது மன்னிக்காம இருக்கிறீங்கன்னா, உங்களுக்குள்ள கசப்பு இருக்குதுன்னா, உங்களுக்குள்ள பகை இருக்குது, விரோதம் இருக்கு, கோபம் இருக்குன்னா, உங்களை தீமை செய்தவர்களை நீங்க தண்டிக்கல, உங்களையே நீங்க தண்டிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கோபம் இருக்க இருக்க நம்மளை நாமே தண்டிக்கிறோம். பிரியமானவர்களே, யாரோ பண்ண தப்புக்கு நான் எனக்கு கொடுக்கிற தண்டனை தான் கோபம். ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரோ ஒருத்தங்க தான் தப்பு பண்ணியிருக்கிறாங்க, ஆனா அந்த கோபத்தையும் பொறாமையையும் கசப்பையும் நான் வச்சுக்கிட்டு இருக்கிறேனே, அது எனக்கே நான் கொடுக்கிற தண்டனை. ஏன் நான் எனக்கு தண்டனை கொடுக்கணும்? அவங்கள என்ன செய்திருங்க, மன்னிச்சிருங்க.
மன்னிச்சிருங்க, பரவாயில்ல, கர்த்தர் பார்த்துப்பாரு, உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. அன்னைக்கு யோசேப்பு கடினமான பாதையில தான் போனாரு. ஆனா வசனம் சொல்லுது, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அன்னைக்கு தேவன் என்னோட இருக்கணும்னா நான் தேவன் சொல்றபடி நான் நடக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, நீ மன்னிச்சிரு. ஆண்டவர் சொல்றாரு, நீ பழி வாங்கக்கூடாது, நீ இந்த மாதிரி கசப்பை உன் இருதயத்துல வைக்கக்கூடாது, நீ மறக்கணும். அப்ப நான் என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும். ஏன்னா ஆண்டவர் எனக்கு நன்மை செய்வார். அவங்க எனக்கு தீமை தான் செஞ்சாங்க, உண்மைதான். நீங்க ஒருவேளை என்ன சொல்லலாம், சிஸ்டர் அவங்க செஞ்சதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, அவங்க எப்படியெல்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா, அவங்க உங்களுக்கு தீமை தான் செஞ்சாங்க. ஆனா தேவன் அதை நன்மையாய் மாற்றுவார்னு நீங்க விசுவாசிக்கிறீங்களா? அந்த தேவன் உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவார்னு விசுவாசிக்கிறீங்களா? அவங்க ஒரு நாள் உங்க காலில் வந்து விழுவாங்களோ விழலையோ அது நமக்கு மேட்டரே கிடையாது. சில நேரத்தில் நம்ம எப்படி நினைக்கிறோம், அவங்க என் காலில் வந்து விழணும். இல்லை பிரியமானவர்களே, அப்படி விழணும்னு அவசியம் இல்லை. யோசேப்புக்கு நடந்துச்சு. இன்னைக்கு நம்மளுக்கு துரோகம் பண்றவங்க நம்மளை வந்து சாரி கேட்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம அவங்கள மன்னிச்சிருவோம். ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார், நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமா கர்த்தர் மாற்றுவார். அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா நான் இன்னைக்கு என்ன செய்யணும்? எனக்கு துரோகம் பண்ணவங்க, எனக்கு விரோதமா இருந்தவங்க எல்லாரையும் நான் மன்னிக்கணும். நான் வந்து ஒரு சான்ஸ் கிடைக்கணும், ஓ எங்க அப்பா இருக்கிறாங்க அது வரைக்கும் நான் மன்னிச்சிருவேன், அப்புறமா பார்த்துக்கலாம், அப்படி கிடையாது. எல்லா நேரத்திலையும் மன்னிப்பை கொடுக்க நம்ம ஆயத்தமா இருக்கணும். யோசேப்புக்கு வந்த தீமையை தேவன் நன்மையாய் மாற்றினார். அநேக ஆயிரங்களுக்கு அவனை ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றினார். இன்னைக்கு உங்களையும் என்னையும் அநேக ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்ற தேவனால கூடும். அதற்கு நிறைய நேரம் தடையா இருக்கிறது என்னுடைய மன்னிக்க முடியாத கசப்புகள் தான். மன்னிச்சிருவோம், எல்லாரையும் மன்னிப்போம், எல்லாரையும் அன்போடு கூட அரவணைக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆதியாகமம் 50:20 வசனம், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்துவருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். கர்த்தர் நன்மையாய் முடிய பண்ணுவார். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்தி யாராவது ஜெபிக்கலாமா?